பாக்கியராஜ் சார் அவருடைய புத்தகத்தில் ஒன்று கொடுத்துருப்பார். பாக்கியா புத்தகத்தில் ஒரு ஸ்லோகன் உண்டு, சந்தோஷத்துலேயும் பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுன்னு ஒரு வாசகம் இருக்கும். அதில் அற்புதமான வாசகம் அது.
ஆமா.
அதை செயல்படுத்துங்க. நீங்கள் பழைய துணி கான்செப்ட் போகிறீங்க, புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. உங்கள் ஏரியாவில் துப்புரவு பணியாளர் இருப்பாங்க, நடமாட முடியாத இருப்பாங்க, உட்காந்துருப்பாங்க. ஒரு துணி அன்றைக்கி தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, நல்ல நாள், உங்கள் ப பிறந்தநாள் வரும்போது வாங்கி கொடுங்க, சந்தோஷப்படுத்துங்க. அப்போ எவ்வளோ பெரிய சந்தோஷம். இருக்கிற விஷயத்துலேயே பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? வாழ்த்து வாங்குறது மிகப்பெரிய கஷ்டம்.
ம்.
காசு கொடுத்தெல்லாம் வாழ்த்து வாங்க முடியாது. நீங்கள் ரொம்ப செலவு பண்ணி கிராண்டாக செலவு பண்ணால் ஒருத்தர் ஏதாவது ஒரு நோட்டை சொல்லிட்டு போயிடுவான் ஒரு நிகழ்ச்சியில் வச்சுக்கங்களேன். வாழ்த்து எப்படி வாங்கணும்? இது போன்ற சின்ன சின்ன உதவிகள் செய்யும்போது அவங்க பரிபூர்ணமாக அவங்க ஆன்மா வாழ்த்தும். அந்த ஆன்மா வாழ்த்தும் போது தான், அதை இப்போ அண்ணா சொன்னார்ல, ஏழையின் சிரிப்பின் இறைவனை காண்பேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த வாழ்த்துக்களை நீங்கள் பழைய துணி கான்செப்டுக்கு போகாமல் புது துணியாக வாங்கி கொடுங்க. நான் ஒரு அஞ்சு பேருக்கு ஐநூறுரூவா ஆகுமா, ஒரு ஷர்ட்டு ஐநூறுரூவா. வாழ்க்கையில் நான் ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறேன்பா அப்படின்னு நினச்சி நினச்சிங்களா பேச்சுக்கு, உங்களால் ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ண முடியாதா மற்றவங்களுக்காக? நான் தெரிஞ்சு ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன், மெட்ரோ தொழிலாளர்கள் நம்ம சென்னையில் மிக மிக கடுமையாக உழைக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்பு தான் நம்ம வருங்கால விஷயத்துக்கு இன்றைக்கி உழைக்கிறாங்க. நம்முடைய வருங்கால அடுத்த சந்ததிக்காக தான் இப்போ கடுமையாக உழைக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் உழைக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போதெல்லாம் உண்மையிலேயே மனசு கஷ்டப்படும். நம்ம சகோதரர்கள் அவங்க ஆயிரம் தான் இருந்தாலும், ஒரு சில மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட அவனும் மனுஷன்தான். நம்ம ஊரில் வந்து நாயா பேயா கஷ்டப்படுறான் நமக்காக. தயவு செஞ்சு போங்க, ஒரு பத்து பேருக்கு உங்களுக்கு எடுத்து கொடுங்க.